ஒரே நாங்க தாக்க போறோம் தாக்க போறோம் என்று ஹிஸ்புல்லா சொல்லி கொண்டிருக்கிறாங்க, தாக்குகிறார்கள். ஆனால் அது பதிலடி தாக்குதல் இல்லை என்கிறார்கள், வளமையான தாக்குதல் என்கிறார்கள். பதிலடி அப்துல் ஷுக்கூர் கொல்லப்பட்டதற்கு பழி வாங்குவோம் என்று சொல்றாங்கல்ல, அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு நான்கு நிமிடங்கள் ஓடக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவை நம்ம முழுமையாகவே பார்க்க முடியும். அந்த வீடியோவை பார்த்தா தெரியும் ஹிஸ்புல்லாக்கள் யார், அவர்களுடைய பலம் என்ன, அவங்களை சாதாரணமாக எடை போட்டு கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு இது எவ்வளவு பெரிய மரண அடியாக, உளவியல் ரீதியிலான தாக்கமாக இன்றைய வீடியோ இருக்கும் என்பதை நீங்களே பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, உலகத்தில் இராணுவங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்படியும் பூமிக்கடியில ஒரு நகரத்தையே தோண்டி வச்சிருப்பாங்களா என்று நினைக்கிற அளவுக்கு அவர்களுடைய பங்கர்கள் இருக்கிறது. அவங்க பங்கரை பார்த்தா தெரியும் ஹமாஸினுடைய பங்கர் அப்ப எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதனால் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்களை பார்ப்பதற்கு முன்பதாக ஹமாஸ் வெளியிட்டிருக்கிற ஒரு வீடியோ இருக்கிறது, அதை பார்த்துவிட்டு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவை பார்க்கலாம். இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ தான் இந்த வீடியோ. அதிலே அவர்கள் இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அது எப்படி அவர்கள் அதை கேமரா ஃபிட் பண்ணி நடத்துகிறார்கள் என்கிற காட்சியை தான் காட்டியிருக்கிறாங்க. இன்றைக்கு நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிரான அவர்களுடைய ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்ட காட்சியை தான் அவங்க காட்டுறாங்க. அந்த விமானத்தினுடைய வீடியோ ஃபுட்டேஜே தான் இது. அந்த காட்சிகளை தான் கேப்சர் பண்ணி இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான அவர்களுடைய ராணுவ தயாரிப்புகள் பற்றிய வீடியோவை தான் நீங்க இதுல பார்க்குறீங்க. முழுமையாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். இது பங்கருக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதி. இப்ப அவங்க அந்த பங்கருடைய கதவை திறக்க போகிறார்கள். அந்த கதவை எப்படியெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க, அது எப்படி திறக்க போகிறது என்பதை நீங்கள் கவனிக்க முடியும். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அவருடைய பைக்ல ராணுவ ராணுவ பைக்ல வந்ததுக்கு பிறகு இப்ப அந்த கதவு ஓபன் ஆக போகிறது. ஓபன் பண்ணினா உள்ள எந்த நிலைமையில இருக்கிறது என்பதை பார்க்க முடியும். இதுதான் அந்த கதவு திறக்கப்பட்டதற்கு பிறகு எப்படி அவர்களுடைய பங்கருடைய முகப்பு இருக்கிறது என்பதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பங்கருடைய பிரம்மாண்டம் எவ்வளவுங்கிறத சிந்திச்சு பாருங்க. பங்கருக்குள்ள என்ன மாதிரியான செட்டப்புகளை எல்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்க என்பதையும் அவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் அந்த பங்கருடைய முதன்மை ஆரம்பமாக இருக்கிறது. உள்ள போகும்போது இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. அதற்கு பிறகு அவர்களுடைய அந்த பங்கர் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஒரு பிரம்மாண்டமான நகரமே அதுக்குள்ள இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இதெல்லாம் பங்கர், வெளியில இருக்கக்கூடிய பகுதியில் பங்கர், அதுவும் மிக ஆழத்தில் இருக்கக்கூடிய பங்கர் என்று சொல்லப்படுகிறது. அதுக்குள்ள பைக் மட்டும் ஓட்டல, அவங்க என்னவெல்லாம் ஓட்டுறாங்கிறதை நீங்க பார்க்க முடியும். இப்ப அந்த அவங்களுடைய கமெண்ட் செக்ஷன் போனதுக்கு பிறகு அவங்க என்னவெல்லாம் அதுக்குள்ள செய்யறாங்கிறத காட்டி இருக்கிறாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய இராணுவங்கள்ல இப்படி பூமிக்கடியில் இயங்கக்கூடிய இராணுவங்களாக ஹெஸ்புல்லாக்களும் அதே போன்று ஹமாஸும் இருக்க. இங்க பாருங்க, பிரம்மாண்டமான கண்டெய்னர், இது பெரிய கண்டெய்னர்ல அவங்க ஏவுகணைகளை சுமந்து வரக்கூடிய கண்டெய்னராக இருக்கிறது. இங்க பாருங்க, இது வெளியில போறதை தாண்டி பங்கருக்குள்ள எவ்வளவு கண்டெய்னர்கள்ல அந்த ஏவுகணைகளை வைத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். உள்ள ஓடிக்கொண்டிருக்குது, வெளியில ஓடல, பங்கருக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. பாருங்க எப்படி இருக்கிறது பங்கர்னு. ஒரு பெரிய நகரமே உள்ள இருக்குது. மேலே இருந்து எவ்வளவு தாக்குதல்கள் நடத்தினாலும் அதுல எந்த ஒரு பாதிப்பும் இதிலே உண்டாகாது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி லைட் செட் பண்ணி தேவையான ஒரு அரசாங்கம் கூட இப்படி பண்ணுமான்னு யோசிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமான சிஸ்டமாக இருக்கிறது அவர்களுடைய இந்த ராணுவ சிஸ்டங்கள். இங்க பார்க்கலாம் நீங்க எவ்வளவு பெரிய ஒரு கண்டெய்னர், நிறைய கண்டெய்னர் போறதை அவங்க காட்டுவாங்க. ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய கண்டெய்னர்கள் இதுக்குள்ள இப்படி நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதான் சொன்னாங்களே, நாங்க தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சோம்னா எழுபத்தி எட்டு ஆண்டுகள் இஸ்ரேல் பின்னால் போய்விடும் என்று சொல்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் சொல்றாங்க. நீங்க பார்க்கலாம் அந்த பங்கருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஏவுகணைகளை என்பது இது என்ன வகையான ஏவுகணைங்கிறத அவங்க சுட்டிக்காட்ட வேகமாக காட்டுறாங்க. நிறைய லாரிகள் போகுது. என்ன வகையான ஏவுகணைகளை அது சுமந்து செல்கிறது என்பதை அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் பயங்கரமான ஏவுகணைங்கிறது மட்டும் தெரிகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு லாரிக்கு நம்பர் போட்டு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அதுல இதுல உள்ள உச்சகட்ட ஒரு ட்விஸ்டே என்னன்னு கேட்டா, இதை வெளியே கொண்டு வந்து அவங்க தாக்குதல் நடத்த தேவையில்லை. பாத்தீங்கன்னா இது உள்ளுக்குள்ளே தான் நிறுத்துறாங்க. தாக்குதல் நடத்துவதற்காக உள்ளுக்குள்ளே அவங்க ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய காட்சியை தான் காட்டுறாங்க. உள்ளுக்குள்ளே இருந்து தான் அது திறக்குது. உள்ளுக்குள்ளே இருந்து திறந்ததுக்கு பிறகு அந்த தாக்குதல் நடத்தக்கூடிய கண்டெய்னர் அந்த அவர்களுடைய ஏவுகணை தளம் மட்டும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா கரெக்டாக உயர்கிறது. உயர்ந்த பிறகு அங்கிருந்தே தாக்குதல் நடத்தும். வெளியே வந்து தாக்குதல் நடத்தினா கூட இலக்கை பார்த்து இஸ்ரேல் அட்டாக் பண்ண முடியும். ஆனால் இது வெளியில எதுவுமே நடக்கல, உள்ளுக்குள்ளே இருந்தே ஓபன் பண்ணி உள்ளுக்குள்ளே இருந்தே அடிச்சுவிட்டு அடுத்த கண்டெய்னர் அந்த இடத்துக்கு வரும், அடுத்த தாக்குதல் நடத்துறதுக்கு. அந்த மாதிரி இவர்கள் அதை செய்திருக்கிறார்கள். இமாது ஃபோ என்று சொல்லி இதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், அதனுடைய முகப்பத்தான் பார்க்குறீங்க. ஒரு பெரிய ஒரு மாபெரும் பில்டிங்குள்ள கிரவுண்ட் ஃப்ளோருக்குள்ள போற மாதிரி இருக்குது. அதுக்கு பிறகுதான் மற்றதெல்லாம் அவருடைய செயல்பாடுகளை காட்டியிருக்கிறார்கள். இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான இமாது ஃபோங்கிறது மட்டும்தான் இது. இது இல்லாம எத்தனை படைப்பிரிவு இருக்குது, அதுல எவ்வளவு ஆயுதம் இருக்கிறது என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இதை வெளியிட்டவங்க எதுக்காக இதை வெளியிட்டிருக்கிறாங்கன்னு கேட்டா, எங்களுடைய பலம் என்பது நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. அதுலயும் குறிப்பாக அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி மிக முக்கியமானது. அதில் அவங்க சொல்லக்கூடிய அல் மையாதீன் தொலைக்காட்சி ஊடாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, எங்களுடனான ஒரு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டால் பாலஸ்தீனம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கு எதிராக இங்கே இருந்து எங்களுக்கு தாக்குதல் நடத்த முடியும். இதுவரைக்கும் இஸ்ரேலுக்குள்ள தான் அட்டாக் பண்றாங்க.
லெபனான்ல இருந்துகிட்டு பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்துக்கு எதிராக அவங்க எந்த தாக்குதலையும் நடத்தல. ஆனா இதுல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இங்க இருந்து பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய உங்க ஆட்கள் மேல அட்டாக் பண்ணுவோம், அதே நேரத்தில் ஜோர்தானுடைய எல்லை வரைக்கும் அட்டாக் பண்ணுவோம்ங்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலுடைய இன்னொரு எல்லையாக ஜோர்தான் இருக்கிறது. ஜோர்தானுக்கு சேர்த்து ஒரு வார்னிங் கொடுத்திருக்கிறாங்க, ஜோர்தானுடைய எல்லை வரைக்கும் தாக்குதல் நடத்துவோம், அதே போன்று செங்கடல் பார்டர் வரைக்கும் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதற்கடுத்ததாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, கிரியாத் ஷெமோனா முதல் ஏலாது வரைக்கும் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதுல இருந்து இஸ்ரேலை தாக்குவோம் அப்படி சொல்லாம கிரியாத் ஷெமோனாவிலிருந்து ஏலாது வரைக்கும் தாக்குவோம் இருக்காங்க. அவங்களோட பலத்தை காட்டுறதுக்காக. வெறும் இஸ்ரேல்னா ஓ இஸ்ரேலுக்கு தாக்குவாங்க போல அப்படின்னு ஆயிரும்ல. கிரியாத் ஷெமோனாங்கிறது நார்த் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல். ஈலாதுங்கிறது சவுத் இஸ்ரேல், தெற்கு இஸ்ரேல். வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அட்டாக் பண்ணுவோம்ங்கிறாங்க. அவ்வளவு பலம் எங்கள்கிட்ட இருக்குது என்று சொல்லி இன்றைக்கு தங்களுடைய ஆயுத பலத்தை காட்டியிருக்கிறார்கள். இது நேரடி ஒரு யுத்தத்திற்கு ஹிஸ்புல்லாக்கள் வரப்போகிறார்களோ என்கிற சமிக்ஞையாக இருக்கிறது என்று மர்வான் பிஷாரா உள்ளிட்ட பல ஆய்வாளர்கள் இந்த கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இன்றைக்கு காசாவை ஒட்டிய பகுதிகளில் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இவைதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு நிம்மதியான வாழ்வை கொடுக்க வேண்டும், வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும், வல்ல ரஹ்மான் பாலஸ்தீன பெருபூமியினுடைய சுதந்திரத்திற்கு வழி செய்ய வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளை தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து வாருங்கள், தவறாமல் கேட்டு வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு சுதந்திரம் பெற்று அந்த மக்களும் நம்மை போன்றவர்களாக வாழ வேண்டும், ஜனநாயக ரீதியில் அவர்களுடைய வாழ்க்கை பரிணமிக்க வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு இனிமையான உலகு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.